Con mi cha, con mi cha cha, con mi cha cha cha.
என்னோட பேர் வந்து கமல். தமிழக வெற்றி கழகம் மேற்கு மாவட்டத்தில் சமூக ஊடக பிரிவு அமைப்பாளராக இருக்கிறேன். உடல் ரீதியாக தலசீமியா என்ற ஒரு பிளட் டிசார்டரால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்படியா?
ஆமாம், டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒன்ஸ் வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும். ஸோ பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணலனாக்கா ஆர்கான் ஃபெயிலியர்ஸ் ஆகும். வாழ்கிற வரைக்கும் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணிட்டு தான் இருக்கணும். தமிழக வெற்றி கழகம்னா மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எங்கள் மாவட்டத்தில் என்ன என்னோட உழைப்பை உணர்ந்து அவங்க எனக்கு என்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அதை சிறப்பாக செய்வேன் கண்டிப்பாக.
உங்களோட வீடியோஸ் வந்து திடீர்னு வந்து பாக்குறப்ப என்ன சின்ன பையன் வந்து கார் ஓட்டுறான், சின்ன பையன் வந்து கட்சியில எல்லாரையும் சேர்த்துட்டு இருக்கானே அப்படின்ட்டு வந்து அந்த ட்ரோல் பண்ற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க.
இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் யார் யார் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். தளபதியை நேசிக்கக்கூடியவங்க இப்படி பண்ண மாட்டாங்க. இப்போ தலசீமியான்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு தெரியாது. அது வந்து ஐடென்டிஃபைனா இப்படி தான் இருக்கும். நான் இப்போ இப்போ எப்படி இருக்கேன், ஒரு மாதிரி குள்ளமா, ஸோ ஹார்மோன் டிஃபிஷியன்சிஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி என்னோட கை கால்லாம் பார்த்தீங்கன்னா கைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதுக்காகவே நான் நைன்டீன் நைன்டி செவன் சொல்லிட்டு பையில போயிட்டு மென்ஷன் பண்ணேன். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது தான் அதுக்காகவே நைன்டீன் நைன்டி செவன் போயிட்டு மென்ஷன் பண்ணேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நான் மக்கள் இயக்கத்தில் நான் வந்து பதினோரு வருஷமாக இருக்கிறேன். அப்போ இருந்த மக்கள் இயக்கமும் இப்போ இருக்கிற தமிழக வெற்றி கழகமும் ஒரே மாதிரி தான் செயல்பட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிஸார்டர் இருக்கே, ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒவ்வொரு நாளுமே மற்றவங்கள மாதிரி நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்குள்ள எப்பவுமே இருக்கும்.